ஓம் சாய்ராம். பாபா, உங்களுக்கு கோடானு கோடி பக்தர்கள் இருக்கிறார்கள். அதில் நான் எப்படி பாபா உங்கள் நினைவிற்கு வருவேன்? உங்கள் நினைவில் நான் எப்பொழுதும் இருக்க என்ன செய்ய வேண்டும்? கடினமாக இல்லாமல் சுலபமாக ஒரு வழி சொல்லுங்கள் என ஒரு பக்தர் பாபாவிடம் கேட்டார். அதற்கு பாபா கூறினார், அன்பு குழந்தையே, நீ பல ஜென்மமாக என்னை அழைத்தாய். என்னை அறியாமலேயே என் நினைவில் இருக்க முயற்சி செய்தாய். என் தரிசனத்திற்காக துடித்தாய். என்னுடைய பெயரில் பல தான தர்மங்களை செய்தாய். எனக்காக பல கோவில்களை கட்டினாய். உன்னுடைய மன சஞ்சலங்களை என்னுடைய நாமத்தை மந்திரமாக சொல்லி தீர்த்து கொண்டாய். என் மீது உள்ள அன்பால் உன் சொந்த பந்தங்களுக்கும் என் பெயரை வைத்து அழகு பார்த்தாய். எனக்காக உன் ராஜ்யத்தையும் இழக்க துணிந்தாய். எனது நினைவு சின்னங்களை பாதுகாக்க உனது உயிரையும் கொடுத்தாய். உனக்காக இருந்த நிலப்புலன்களை என்னுடைய நினைவு சின்ன கோவிலுக்கு எழுதி வைத்தாய். என்னை அடைய பல யாத்திரைகளை செய்தாய். உன் வீட்டில் எனக்காக அறை அமைத்தாய். எனக்காக பலரோடு சண்டை போட்டாய். விரதம் இருந்தாய். இப்பொழுது நானே நேரில் வந்து இருக்கிறேன். உன் மனதை மட்டும் கேட்கிறேன். ஏன் தர மறுக்கிறாய்? எப்படி கொடுப்பது என்று தெரியவில்லையே பாபா என பக்தன் கூறினான். அதற்கு பாபா சொல்கிறார், என்னோடு விளையாடு, என்னிடம் பேசு, என்னை கிண்டல் செய், என்னை குறை சொல், உன் குடும்ப விஷயங்களை என்னிடம் பகிர்ந்து கொள், உன் வேலை விஷயத்தில் உனக்கு கிடைத்த அநியாயத்தை நியாயப்படுத்து, சமைக்கும் போது என்னிடம் கேட்டு உப்பு காரம் போடு, என்னிடம் கதை கேள் அல்லது எனக்கு கதை சொல், என் மீது கோபப்படு, சண்டை போடு, பிடிவாதம் செய், மற்றவரிடம் செய்யாதே, மார்க்கெட்டில் என்னிடம் கேட்டு காய்கறி மளிகை வாங்கு, வாகனத்தில் செல்லும் போது வழி தெரியவில்லை என்றால் என்னிடம் கேள், உன் ஆசையை என்னிடம் தெரியப்படுத்து, எனக்கு கஷ்டம் கொடு, நன்றாக என்னை வேலை வாங்கு, என்னிடம் உன் அதிகாரத்தை காட்டு, என்னை சும்மா இருக்க விடாதே, வேலை வாங்கு. இப்பொழுது சொல், இது கடினமா? அருமை பாபா, மிகவும் சுலபமான வழியை சொல்லியிருக்கிறீர்கள், நன்றி என பக்தன் கூறினான். அன்பு குழந்தையே, உன் பாதை கடினமாக இருக்கலாம். ஆனால் என்னுடன் எந்த ஒரு கடினமான பாதையையும் கடப்பது எளிது. வாழ்வில் நீ தோல்விகளை கடந்து லட்சியத்தை அடைவாய். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் எதிலும் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று நீ உனக்குள் சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களில் உன்னால் கவனம் செலுத்த முடியும்.
இப்பொழுது இருக்கும் மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வருவாய். எச்செயலிலும் முழு கவனம் செலுத்தும் போது மட்டுமே அதிலுள்ள நிறை குறையை புரிந்து கொள்ள முடியும். உன் எண்ணங்களை பொறுத்தே இந்த உலகத்தின் மீதான உன் பார்வை இருக்கும். சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்று கற்றுத்தருகிறது. கோபங்களை குறைத்தும் சந்தோஷங்களை அதிகரித்தும் காட்டும் முகங்களை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வதெல்லாம் வாழ்க்கையல்ல. அன்போடு பேசி, பண்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையுடன் உழைத்து வாழ்வதே வாழ்க்கை. நம் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் நாம் வேலை செய்தால் போதும், வெற்றி கிட்டும், சந்தோஷம் தானாக வரும். அடுத்தவரை காயப்படுத்தும் முன் அதே கஷ்டத்தை நீ அனுபவித்த போது ஏற்பட்ட மனக்காயங்களை நினைத்து பார். வாழ்க்கையில் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைப்பதும் இல்லை. கிடைத்ததை வைத்து வாழ். கவலை கொள்ளாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் பிள்ளை நீ. அப்போதும் இருந்தேன், இப்போதும் இருக்கிறேன், நாளையும் இருப்பேன். இருப்பது நானே என்று நீ பாவித்தால் சாந்தி கிடைக்கும். உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடானு கோடி குழந்தைகள் உனக்கு. நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்றுதானே கேட்கிறாய். தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லாரும் சமமே. நான் உன் தாய் அல்லவா? நான் தேடி எடுத்த வைரங்களில் நீயும் அடக்கம். உனது வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். உன் அனைத்து வேண்டுதல்களையும் நானே முன்னின்று நிறைவேற்றுவேன். இது சத்தியம். நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை. இருள் சூழ்ந்துதான் இருக்கும். அதில் உனக்கான பயங்கள் கலக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உனக்கென்று பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும். ஆனால் உனக்காக துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன். இருள் என்பதனால் உன் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னிடத்தில்தான் இருக்கிறேன். உன் பாதை, உனக்கான வெற்றி, இவையெல்லாம் உன் ஆன்மாவுக்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். ஓம் சாய்ராம்.